ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் பகையாய் வந்து பாதியானாய் நாவல் பகுதி 20. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதை கேட்கலாம். மும்பையிலிருந்து கௌரி சங்கரின் நண்பர்கள் சாதனாவின் அப்பா மொபைல் எண்ணை வைத்து அவரை அடைத்து வைத்திருக்கும் இடத்தை கண்டுபிடிக்க அமைச்சர் ராஜகிரி அழைத்த எண்ணை வைத்து கமிஷனர் மகன் அடைத்து வைக்கப்பட்டிருக்கும் இடத்தை கௌரி அனுப்பி வைத்த காவலர்களும் கண்டுபிடித்தனர். அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை மும்பை நண்பர்களுக்கு கூறிவிட்டு ஒரு அவசர வேலை இருப்பதாக கூறி அமைச்சரின் காவலுக்கு அவரை சுற்றி ஒரு 20 காவலர்களை நிறுத்திவிட்டு கமிஷனர் மகனை மீட்க புறப்பட்டான் கௌரி. அவனது தலைமையில் கமிஷனர் மகன் பாதுகாப்பாக காப்பாற்றப்பட மும்பையில் சாதனாவின் அப்பாவும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டார். அவர்களை கடத்தி வைத்திருந்த கடத்தல்காரர்களை காவலர்கள் தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டனர். சாதனாவின் அப்பா கடத்தப்பட்டதை அவளுக்கு எப்படி தெரிவிக்கவில்லையோ அதே போன்று அந்த கடத்தல்காரர்களின் கூட்டாளிகளோ அல்லது அவர்களது உறவினர்களோ யாராவது அழைத்தால் செல்லை கொடுத்து அவர்களிடம் பேச அந்த கடத்தல்காரர்களை அனுமதிக்க கௌரி தன் நண்பர்களிடமும் வீராவிடமும் கூறினான். அதே போன்றுதான் மீட்கப்பட்ட சாதனாவின் அப்பாவையும் கமிஷனரின் மகனையும் அமைச்சரும் கூட்டாளிகளும் கைதாகும் வரை தங்கள் பாதுகாப்பிலேயே வைத்துக் கொள்ளுமாறும் கூறியவன் சாதனா அப்பாவிடம் போனை கொடுக்குமாறு தன் நண்பனிடம் கூறி அவரிடம், அங்கிள் நீங்க வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னா குற்றவாளிகள் சுதாரிச்சுக்கிட்டு தப்பிச்சிடுவாங்க, அதனால நான் சொல்ற வரைக்கும் நீங்க என் ஃப்ரெண்ட்ஸோடைய காவலிலேயே இருங்க என்று கூறினான். அதே போன்றுதான் கமிஷனரின் மகனிடமும் நிலைமையை கூற, ஓகே சார், நான் இங்கேயே இருந்துக்கிறேன் என்று அவனும் கூற அமைச்சரின் அருகில் வந்தான். அவனை கண்டதும் அமைச்சருக்கு கோபம். என்ன மிஸ்டர் கௌரி, எனக்கு ஒருத்தன் கொலை மிரட்டல் அனுப்பியிருக்கான், அவனை கண்டுபிடிக்கிறதா சொல்லி அவனுடைய நம்பரை என்கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டீங்க, ஏதாவது நடவடிக்கை எடுத்தீங்களா? அடிக்கடி அவசர வேலைன்னு சொல்லி வெளியே போயிட்டு வரீங்க, அவனை கண்டுபிடிச்சீங்களா? அவர் அப்படி கேட்டதும் அவர் வாயை மூட வேண்டும் என்பதற்காக, ஆம் சார், உங்களை கொலை பண்றதா சொல்லி மிரட்டினவன நாங்க கைது பண்ணிட்டோம், அந்த வேலையா தான் நான் இப்ப போயிட்டு வந்தேன் என்றான். அப்படியா? அப்ப சரி, சீக்கிரமா அவன்கிட்ட என்ன கூட்டிட்டு போ, அவனை என் கையாலேயே கொலை பண்ணணும். இல்லாத குற்றவாளியிடம் அமைச்சரை எப்படி அழைத்து செல்வது யோசித்தவன், என்ன சார் சொல்றீங்க, உங்க கையால அவனை கொலை பண்ணணுமா? அப்படின்னா அவன் சொன்னது சரியா? அவன் என்ன சொன்னான்? எதுக்காக அமைச்சரை கொலை பண்ண முயற்சி பண்றேன்னு சொல்லி கேட்டதுக்கு, உங்க அமைச்சர் ஒன்னும் நேர்மையானவர் கிடையாது, அவரை மாதிரி ஒரு அயோக்கியனை பார்க்கவே முடியாது, கொலைகாரன் கடத்தல்காரன் அப்படி இப்படின்னு உங்க மேல 1000 பழிய சுமத்தினான். ஆனா என்னால அதை நம்ப முடியல.
ஏன்னா உங்களை மாதிரி ஒரு நேர்மையான அரசியல்வாதிய நான் என் லைஃப்ல பார்த்ததே இல்ல. ரொம்ப நல்லவரு, மக்களுக்காக எதையும் செய்யறவரு. உங்களை போய் அவன் இப்படி சொன்னதும் பிடிபட்டதால தப்பிக்கிறதுக்காக வாய்க்கு வந்தது உளறியான்னு சொல்லி கேட்டு நான் சாத்து சாத்திட்டு வந்தேன். ஆனா நீங்க சொல்றத பார்த்தா வேற மாதிரி இருக்கே. அவன் சொன்னதுதான் உண்மையா சார்? நோ நோ, அது உண்மை கிடையாது. ஆனா என்ன கொலை பண்ணுவேன்னு சொல்லி மிரட்டி இருக்கான். அவனை சும்மா விட முடியுமா? அந்த கோபத்துல ஆவேசத்துல ஏதேதோ பேசிட்டேன், அவ்வளவுதான். நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத. சரி, இனி நாங்க தைரியமா எங்க வேலையை பார்க்கலாம்ல? நோ சார், அந்த கொலைகாரனுக்கு வேற யாரோ உதவி பண்ணிட்டு இருக்காங்க. அது யாருன்னு கண்டுபிடிக்கிற வரைக்கும் நீங்களும் இந்த 4 பேரும் வெளியே போகவே கூடாது. ஏன்பா நான் போக கூடாது? சரி, இவங்க ஏன் போகக்கூடாது? இவங்க 4 பேரை தான் முதல்ல குறி வச்சிருக்கானா. இவங்க 4 பேரும் உங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பா இருக்காங்களாம். இவங்களை போட்டு தள்ளினாதான் உங்களை நெருங்க முடியும்னு சொல்லி இவங்களதான் முதல்ல குறி வச்சிருக்கான். அவனுடைய கூட்டாளிகள் கூட இவங்களதான் முதல்ல குறி வைப்பாங்க. அதனால உங்க உயிரை விட இவங்க 4 பேர் உயிருக்கு தான் இப்ப ஆபத்து. அதனாலதான் சொல்றேன். ஓகே ஓகே, நீங்க சீக்கிரமா அவனுடைய கூட்டாளிகளையும் பிடிச்சு சிறையில தள்ளுங்க. கண்டிப்பா சார். அப்புறம் கௌரி, உயிர்னா யாருக்குதான் பயம் இருக்காது? நீங்க கைது பண்ணி வச்சிருக்கிற அந்த குற்றவாளியை நினைக்கும் போதே எனக்கு நடுங்குது. என்னுடைய பாதுகாப்பு அது ரொம்ப முக்கியம் இல்லையா? நான் ஒரு நேர்மையான அமைச்சர், மக்களுக்காக இன்னும் எவ்வளவோ செய்யணும்னு ஆசைப்படுற ஒரு நேர்மையான அமைச்சர். என் உயிர் முக்கியம் இல்லையா? பாதுகாப்பு முக்கியம் இல்லையா? ஆமா சார், ரொம்ப முக்கியம். அப்படின்னா அந்த கொலைகாரனை இன்னைக்கு நைட்டோட நைட்டா நீ போட்டு தள்ளிடு. உன்னை அப்படியே டைரக்டா அசிஸ்டன்ட் கமிஷனர் இல்ல கமிஷனர் ஆக்கிடுறேன். அது ஏன் பொறுப்பு? நான் சொன்னா எல்லாரும் கேட்பாங்க. சாரி சார், அவன் உயிரோட இருந்தாதான் அவனுடைய கூட்டாளிகள் யார் யாருன்னு அவன்கிட்ட கேட்டு அவங்கள கண்டுபிடிக்க முடியும். அவனுக்கு நான் கொடுக்குற டார்ச்சர்ல அவனுடைய கூட்டாளிகள் யாருன்னு நாளைக்கே அவன் சொல்லிடுவான். அது வரைக்குமாவது அவன் உயிரோட இருந்தே ஆகணும். நீங்க அவனுக்கு பயந்து அவனை போட்டு தள்ள சொல்லிட்டா வெளியே இருக்கிற அவன் மேல உயிரையே வச்சிருக்கிற அவனுடைய கூட்டாளிங்க பொது வெளின்னு கூட பார்க்க மாட்டாங்க, வந்து உங்களை வெட்டி சாய்ச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. இத நான் இல்ல, அவன் தான் சொன்னான் சார். அப்படியா? அப்படின்னா சரி, அவனை தொட வேண்டாம். அவனுடைய கூட்டாளிகளையும் கைது பண்ணிட்டு எல்லாரையும் சேர்த்து ஒன்னா பரலோகம் அனுப்பிடுங்க. உங்க ப்ரமோஷன் விஷயத்த நான் பாத்துக்கிறேன். இல்ல சார், இதெல்லாம் என்னுடைய கடமை. அதுக்காக எல்லாம் ப்ரமோஷன் எனக்கு வேண்டாம். உன்ன மாதிரி ஒருத்தரை நான் பார்த்ததே இல்ல போ. சரி, இன்னொரு முக்கியமான விஷயம். நாளைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஐபி இங்க வராரு. எனக்கு கொடுக்குற அதே பாதுகாப்ப நீ அவருக்கும் கொடுக்கணும். ஓகே சார், கொடுத்துட்டா போச்சு. அது யாரு சார்? அதுவா, அவர் என்னுடைய ஃப்ரெண்டு, மும்பைல பெரிய தொழிலதிபர். ஒரு மீட்டிங் அட்டன் பண்றதுக்காக இங்க வராரு. அப்படியா? அவர் பேர் என்ன சார்?
சிதம்பரநாத் அந்த பெயரை கேட்டதும் ஆடி போனான் கௌரி. சிதம்பரநாத் பெரிய தொழிலதிபர். ஆனால் சட்டத்திற்கு புறம்பான தொழிலை மட்டும் செய்பவன் என்பது ஒரு சிலருக்கு மட்டுமே தெரியும். அதை கௌரி அறிவான். போதைப் பொருட்கள் கடத்துவதில் கை தேர்ந்தவன் என்றும் அறிவான். இந்த போதைப் பொருள் கடத்தும் கும்பலின் தலைவன் அவனாக இருக்க வேண்டும் என்று சந்தேகித்து மும்பை நண்பர்களிடம் அவனை கண்காணிக்க கூறி 2 மாதங்களுக்கு மேலாகிவிட்டது. அவனது புகைப்படத்தையும் அனுப்புமாறு நண்பர்களிடம் கேட்க, அவன் போட்டோ எல்லாம் எடுக்க முடியாதுடா, ரொம்ப கஷ்டம், ஆனாலும் உனக்காக ட்ரை பண்றோம் என்று கூறி நேற்று தான் அவனது புகைப்படத்தை அனுப்பி வைத்தனர். சட்டத்திற்கு புறம்பான தொழிலை செய்வதாலேயே அவன் ஊடகங்களின் கண்ணில் சிக்குவதில்லை. அவனது ஒரு புகைப்படம் கூட எந்த செய்தித்தாள்களிலும் ஊடகங்களிலும் வெளியானதில்லை. வெளியாக அவன் விட்டதில்லை என்பதுதான் உண்மை. யாராவது அவனது புகைப்படத்தை எடுத்து விட்டார்கள் என்று அறிந்தால் முதலில் அவர்களை கொன்று விடுவான். அதற்கு பயந்தே ஒருவரும் அவன் புகைப்படத்தை எடுக்க துணிவதில்லை. அமைச்சர் கூறுவது அந்த நபரை பற்றியா என்பது அவனுக்கு தெரியவில்லை. நாளை அந்த நபரை பார்க்கும் போதுதான் அதை உறுதிப்படுத்த முடியும். இப்படியே கௌரி சங்கர் மிகவும் பரபரப்பாக தன் வேலையில் ஓடிக்கொண்டிருக்க சாதனாவை அவனால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. சாதனா அழைத்தால் கூட அழைப்பை ஏற்பதில்லை. ஒருவேளை அழைப்பை ஏற்றால் கூட அப்புறம் கூப்பிடுறேன் சாதனா என்று கூறிவிட்டு அழைப்பை துண்டித்து விடுவான். அவள் என்ன கூற வருகிறாள் என்று கூட கேட்க மாட்டான். மறுநாள் காலை கோயம்புத்தூர் விமான நிலையம் சென்று சிதம்பரநாதை அழைத்து வரும் பொறுப்பை கௌரியிடம் கொடுத்த அமைச்சரிடம், அவரை எனக்கு தெரியாது சார், நான் எப்படி அவரை கண்டுபிடிக்கிறது? அவருடைய போட்டோ ஏதாவது இருந்தா கொடுங்க என்றான். இல்ல இல்ல, அதுக்கு அவசியமே இல்ல. அவருக்கு உங்களை ரொம்ப நல்லாவே தெரியும். அவரே உங்க பக்கத்துல வந்துடுவாரு, கூட்டிட்டு வந்துருங்க. ஓகே சார் என்றவன் கிளம்பி விட்டான். நண்பர்களிடமிருந்து தனக்கு வந்த அந்த புகைப்படத்தில் இருக்கும் நபரை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த கௌரிக்கு ஏமாற்றம் வந்தது. 65-70 வயது முதியவர். அவனது கையில் இருக்கும் புகைப்படத்தில் இருப்பவனுக்கு 40 வயது கூட இருக்காது. அவன் அருகில் வந்த அந்த முதியவர், மிஸ்டர் கௌரிசங்கர் என்றார். எஸ், நான் தான் சிதம்பரநாத் என்று கூறிய முதியவரை ஏற இறங்க பார்த்தான். என்னப்பா அப்படி பாக்குற? இல்ல, சிதம்பரநாத்னு சொல்லும் போது ஒரு 40-50 வயசுக்குள்ள இருக்கும்னு நினைச்சேன். உங்களுக்கு ஒரு 70 வயசு இருக்குமே சார்? ஆமா, 70 வயசு ஆக போகுது. அந்த முதியவரை கைத்தாங்கலாக பிடித்து வந்துதான் காரில் ஏற்றினான் கௌரி. அவர் கரத்தை பிடிக்கும் போதே அது 70 வயது முதியவர் அல்ல, 40 வயது கூட நிரம்பாத சிதம்பரநாத் என்பது அவனுக்கு புரிந்தது. காரில் பயணிக்கும் போது அவனை பார்த்து ஏளனமாக இடையிடையே சிரிக்கும் சிதம்பரநாதை நினைத்து மனதில் சிரித்துக் கொண்டான் கௌரி. பாவண்டா நீ, என்ன நினைச்சீங்க வந்தியோ, வந்து வலையில மாட்டிக்கிட்ட. பாடி கார்டோட மட்டும் திரியிற நீ இப்படி தன்னந்தனியா வந்து மாட்டியிருக்க. உன் லட்சியம்தான் என்ன?
சரி, மெதுவா பேசி பார்ப்போம். மனசுல இருக்கிறது வெளியில வராமலா போக போது மனதில் கூறிக்கொண்ட கௌரி முன்னோக்கி காரை செலுத்த, வெறும் சப் இன்ஸ்பெக்டர், ஆனா உங்க மேல உங்க டிபார்ட்மெண்ட்ல அவ்வளவு மதிப்பு மரியாதை. ஏன் அமைச்சர் கூட அவருடைய பாதுகாப்புக்காக உங்களை தான் தேர்வு பண்ணியிருக்காரு. அந்த அளவு திறமையான ஆளு. ஆனா இருக்கிற இடம் தான் சரியில்லை. உங்களை யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்களே. நீங்க என் கம்பெனில வந்து வேலைக்கு சேர்ந்துடுங்க. உங்களுக்கு மாசம் எவ்வளவு சம்பளம் வரும்? அந்த சம்பளத்தை விட 4 மடங்கு சம்பளம் நான் கொடுக்குறேன். உங்க ஆபீஸ்ல எனக்கு என்ன வேலை சார் இருக்கு? என் பாடி கார்டு வேலை தான். ரொம்ப திறமையான ஆளாச்சே, தைரியசாலி, வீரமான ஆம்பளை. வந்துடுறீங்களா? எனக்கு இங்க கொஞ்சம் வேலை இருக்கு சார், அதை முடிச்சிட்டு வேணா யோசிக்கிறேன். அப்படி என்ன வேலை இருக்கு? சில கடத்தல்காரங்களை பிடிச்சு ஜெயில தள்ள வேண்டிய வேலை. கடத்தல்காரங்களா? ஆமா சார், போதைப் பொருள் கடத்துறானுங்க. போதைப் பொருள்னு சொல்லி சிம்பிளா அப்படியே விட்டுட முடியாது. ரொம்ப ஆபத்தான போதைப் பொருள். அதுல ஒரு அளவு இருக்கு. அந்த அளவுக்கு மேல போயிட்டா அந்த இடத்துலயே யூஸ் பண்றவங்க செத்துடுவாங்க. இவனுங்களெல்லாம் சும்மா விடவே கூடாது. இவனுங்களே தயார் பண்ற போதைப் பொருள் அது. ஓ அப்படியா? உங்களை பத்தி அமைச்சர் சொன்னாரு. இந்த போதைப் பொருள் கடத்துற கும்பல் பின்னாடி நீங்க ஒரு 2 வருஷமா இருக்கீங்கன்னு அமைச்சர் சொன்னாரு. அமைச்சரா சொன்னாரு? ஆமா. அவருக்கே இந்த விஷயம் தெரியாதே. அவன் விழிகளில் தடுமாற்றம். தெரிஞ்சிருக்கே, அதுதானே சொன்னாரு. ஓ அப்படியா? என்னென்ன தகவல்களை சேகரிச்சிருக்கீங்க? அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாது சார். Okay okay. குற்றவாளிகள் நெருங்கிட்டீங்களா? கிட்டத்தட்ட சார். தலையை நெருங்கிட்டீங்களா? இல்ல சார், அவன் தான் யாரு எங்க இருக்கான் எதுவுமே தெரியல. அவனை நெருங்கிட்டா கூட்டத்தோட கைலாசம் அனுப்பிடுவேன். அது எப்படி நெருங்க முடியும்? தலையை நெருங்குனா தலை சும்மா விடுமா? என்ன சொன்னீங்க சார்? இல்ல, இந்த மாதிரி கடத்தல் தொழில் பண்றவங்களுடைய தலைவன் சொன்னா ரொம்ப டெரரா இருப்பான். அவனை யாராவது தப்பா பாக்குறாங்கன்னு தெரிஞ்சாலே போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பான். என்ன சார் அந்த தலைவனே நீங்க தான்ற மாதிரி பேசுறீங்க? இல்ல, பொதுவா சொன்னேன், அவ்வளவுதான். ஆமா, நீங்க இங்க என்ன விஷயமா வந்தீங்க? ரொம்ப முக்கியமான ஒரு மீட்டிங். மீட்டிங்கா? மும்பையில பெரிய தொழிலதிபர், இங்க ஈரோட்ல என்ன மீட்டிங் சார்? ஈரோட்டுல ஒரு மீட்டிங் வைக்க வேண்டிய கட்டாயம். என் பலம் என்னன்னு என்னுடைய சில எதிரிகளுக்கு நான் சொல்ல வேண்டியதா இருக்கு. எதிரிகளா? உங்களுக்கு கூட எதிரிகள் இருக்காங்களா? கண்டிப்பா எல்லா தொழிலுமே எதிரிகள் இருப்பாங்க. எனக்கு எக்கச்சக்கம். இங்க யார் சார் உங்க எதிரி? ஒருத்தன் இருக்கான். நான் யாரு என்னன்னு தெரியாமலே என்னை எப்படியாவது கண்டுபிடிச்சு அழிச்சிடணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு திரியிற ஒருத்தன். அவனுக்காகவே நான் ஈரோடு வந்திருக்கேன்.
அவன் மீசைக்கு கீழே வந்து நின்னு சில சம்பவங்களை பண்ணிட்டு மும்பைக்கு போயிடணும். அங்க போயிட்டு அவனுக்கு போன் பண்ணி இனிமே என் வழியில வந்த உன்னையும் போட்டு தள்ளிடுவேன்னு மிரட்டணும். பயந்து போயிடுவான் பயப்புள்ள. அதுக்காகவே வந்திருக்கேன். அப்படியா சார்? ரொம்ப நல்ல குறிக்கோள் தான். பெரிய தொழிலதிபர்னு சொல்றீங்க, ஆனா பாடி கார்டு யாரையும் காணோம். எதிரிங்க வேற இருக்கிறதா சொல்றீங்க. பாடி கார்டு இருக்காங்க, ஆனா இந்த மாதிரி சில கூட்டங்களுக்கு வரும்போது பாடி கார்டு இல்லாம தான் வருவேன். ஏன்னா என் எதிரிங்க வந்திருக்கிறது நான் தான்னு தெரிஞ்சுக்க கூடாது பாருங்க. அதுக்காக இந்த ஏற்பாடு. ஓ அப்படி, அப்ப பாடி கார்டு இல்லாம தான் வந்திருக்கீங்க. அப்ப உங்க பாதுகாப்பு? அதுக்குதான் நீங்க இருக்கீங்களே. உங்க பாதுகாப்புலயே என் வேலைகளை முடிச்சுட்டு உங்க பாதுகாப்போடவே திரும்பி மும்பை போயிடுவேன். ஓஹோ, அந்த திட்டத்தோட வந்திருக்கியா நீ? சரி வாடா அம்மவன, வச்சுக்கிறேன் உன்னை. அதன் பிறகு சிதம்பரநாத் எதுவும் பேசவில்லை, கௌரி சங்கரும் எதுவும் பேசவில்லை. வந்திருப்பவன் கடத்தல்காரன் சிதம்பரநாத் என்று தனக்கு தெரியாது என்பது போல் மிகவும் பத்திரமாக அவனை அமைச்சரிடம் கொண்டு வந்து சேர்த்தான் கௌரி.
பகுதி 20 நிறைவடைந்தது. பகுதி 21 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.